bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசை பரிபூரணமாக உங்கள் வாழ்க்கையில நிலைக்கணும். அந்த வகையில பார்க்கும் பொழுது நவ கிரகங்களில் மற்ற கிரகங்களின் பாதிப்பில் இருந்து அந்த நன்மை தீமைகளை பெற்றுத் தருவதில் ஒரு கேடயம், கவசம், ரட்சகன் செவ்வாய் என்றே சொல்லுவேன். அற்புதமான ஒரு காரகத்தன்மை உள்ளவர். அந்த நிலையில பார்க்கும் பொழுது ஒவ்வொரு செவ்வாய் பயிற்சியுமே நான் பக்தி கிளிட்ஸ்ல தொடர்ந்து சோழி பிரசன்னம் மூலமா சொல்லி வரேன். அப்படி பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் பயிற்சி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாட்கள் கும்ப செவ்வாயாகவே பலன் தருகிற இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்கு எவ்வாறு இருக்கும் சோழி பிரசன்னத்துல? விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாக நாலு அனுஷம் கேட்டை. விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம், சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த நான்காம் இடத்திற்குள்ளே அவர் செவ்வாய் வந்து அமர்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நாளிலே செவ்வாய் வருவது என்னை பொறுத்த வரைக்கும் சிறப்பு என்றே சொல்வேன். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தோல்வி, துன்பம், துயரம், வேதனை, சாபம், பாவம் இத்தனைக்கும் ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு இடம் சோழி பிரசன்னத்துல அந்த நான்காம் இடம். காரணம் தாயாருக்குரிய ஒரு இடம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்னை பொறுத்த வரைக்கும் தந்தை வழியில தான் எத்தனையோ சாப பாவங்கள் இருந்தாலும் கூட தாயினாலும் சில சாப பாவங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, இதுவரை உங்கள் திருமண வாழ்வு ஏன் சிறப்பாக அமையவில்லை? நல்ல தொழில் செய்தும் அந்த தொழிலை ஏன் சிறப்பாக நடத்த முடியல? அரசு துறையில ஆயிரம் முறை முயற்சித்தும் அது ஏன் கிட்டவில்லை? செய்யாத தவறுக்கு ஏன் தண்டனை? வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் இடம் விட்டு விடமாறுகிறேனே. இத்தனைக்கும் ஒன்னே ஒண்ணுதான். இதை மட்டும் கொஞ்சம் இருக்கான்னு தயவு செய்து பாருங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சுகம், சந்தோஷம் மனைவியினால, தொழிலால, வாழ்க்கையினால, தாய் தந்தையினால கெட்டு போகக்கூடாது. அந்த கெட்டு போச்சு, மனைவியினால ஒரு நிம்மதி இல்லை, தாயால நிம்மதி இல்லை. சிலருக்கு தாயே வினையாக அமைந்து விடுவார்கள், சிலருக்கு தாயே சங்கடத்தை தரக்கூடியவர்களாக அமைந்து விடுவார்கள். அந்த வகையில இப்ப எல்லோருக்கும் தாய் தெய்வம் அல்ல. சிலருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மிக கடுமையான பாதிப்புகளை தரக்கூடியவர் அந்த தாயாகவே இருந்து விடுவார். அது மட்டும் கிடையாதுங்க, சுகஸ்தானம், சுகம், ஒரு மனிதனுக்கு சுகமான ஒரு வாழ்வு வேணும். பார்த்தீங்கன்னா வேலை எல்லாரும் தான் செய்யறாங்க, எல்லாரும் தான் வேர்வை சிந்து உழைக்கிறாங்க, உழைப்புக்கேற்ற உடல் எத்தனையோ தொழில் செய்யறாங்க இந்த உலகத்துல இந்த வயிற்றை கழுவுவதற்காக.
இந்த உடலை வளர்ப்பதற்காக, இந்த வாழ்வதற்காக எத்தனை போராட்டங்களை நாம் சந்திக்க வேண்டியிருக்கின்றது. பசி மட்டும் ஒருவனுக்கு இல்லை என்றால் இந்த உலகத்துல எதுவுமே இல்லைங்க. பசியை இறைவன் வைத்தது ஏதோ காரணத்தோடு தான் சொல்லுவேன். அந்த வகையில் அந்த பசி மனித வாழ்க்கையில எத்தனையோ பசி இருக்கு, உணவு மட்டுமே பசி அல்ல. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை பற்றி நான் சொல்ல போறேன். இதை மட்டும் தான் நான் சொல்ல போறேன். தாயாரால் ஏதாவது சாபம் இருந்ததுன்னா தயவு செய்து தொழில் கெட்டு போகும், நிம்மதி இல்லாமல் போகும், பிள்ளைகள் நம் பேச்சை கேட்க மாட்டாங்க, பிள்ளைகள் அவர்கள் போக்கில போவாங்க, இது கூட இருந்தே குழி பறிப்பார்கள், நண்பனும் பகைவனாக மாற வேண்டாம், விரைவில் வாங்கிய கடனை அடைக்க முடியாத கடலிலே மூழ்கி விடுவார்கள், திக்கு தெரியாத இனம் புரியாத நோயினால பாதிக்கப்படும். பாத்தீங்களா? தாய் அந்த தொப்புள் குடி உறவு, அந்த தாயில ஏதாவது சாபம் இருக்கான்னு மட்டும் தயவு செய்து யோசியுங்க. தாயினா உங்க தாய் மட்டும் கிடையாது, உங்க தாய் வழியில் தாயினுடைய உங்க தாய் பெற்று உங்க தாயினுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி, அந்த வகையில யாராவது துர்மரணம் அடைந்து விட்டாலோ, இல்ல அந்த தாய்க்கு நாம் கொல்லி வைக்க முடியாமல் போய்விட்டாலோ, அந்த தாயை அனாதையாக விட்டாலோ, அந்த தாயின் வாயிலிருந்து சில சாப மொழிகள் பெற்று விட்டாலோ, இது ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாருக்கும் சொல்ல முடியாது. பத்து ரூபா காசை கொடுத்தா ஜெராக்ஸ் நம் வாழ்க்கையை பிரிண்ட் போட்டு தந்துடுது. அதுவெல்லாம் வாழ்க்கையன்னா அது கிடையாது. சோழி பிரசன்னம் மூலமாக நான் சொல்லுகிற இதை மட்டும்தான் நான் சொல்ல போறேன். ஏன்னா இந்த கும்ப செவ்வாயாக இருக்கக்கூடிய இந்த நாற்பது நாட்கள்ல நான் சொல்றதை கவனமா கேட்கணும். யாரு? விருச்சிக ராசி. எத்தனையோ நான் ஜோதிடம் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் இதை மட்டும் நீங்க கவனமா கேளுங்க. தாயினால் ஏற்படக்கூடிய சாபம் இத்தனை பாதிப்புகளையும் தந்துவிடும். அப்படி ஏதாவது உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல இருக்குமானால் அதை தீர்வதற்கான வழியை சொல்கின்றேன். அதை மட்டும் நீங்கள் செய்து விட்டீர்களானால் இந்த சூரிய பெயர்ச்சி கும்ப அதாவது இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். செவ்வாய் பெயர்ச்சியில மட்டும்தான் நீங்க புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை. புரிந்து கொள்வது என்பதெல்லாம் ஒருவர் ஒருவரை புரிந்து கொள்ளக்கூடியதுங்க. நம்முடைய வெற்றிக்கு எது தடை, நம்முடைய துன்பத்திற்கு எது காரணம், இதையெல்லாம் உணர்த்தக்கூடிய ஒரு அற்புத சக்தி தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி. நாற்பது நாட்கள் கும்ப செவ்வாயாக இருக்கிறதுனால நான் சொல்வதைக்கு நல்லா யோசிச்சு நிதானமா பாருங்க. தொழில முடக்கமோ தடையோ, குடும்பத்துல நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையோ, பிரிவு ஏற்பட்டு விட்டால் தாய்க்கு செய்த ஒரு வேதனையான நிகழ்வாக இருக்கலாம், அது சாபமாக மாறி இருக்கலாம். தாய் வாய் விட்டு சாபம் விடவிட்டாலும் மனம் விட்டு அவள் விடுகின்ற சாபம் மிகப்பெரிய இதை அழித்து விடும். ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். அவன் என்னுடைய இனமே அழிவதற்கு காரணமாக இருந்த கிருஷ்ணா, உன் இனம் அழிந்து போக வேண்டும் என்று சொன்னதுனால அந்த இனமே இல்லாமல் போய்விட்டது. தாய், ஒரு தாயின் சாபம். அது ஏதாவது உங்க குடும்பத்தில் இருக்கான்னு கொஞ்சம் விசாரிங்க. இது அப்படிலாம் எனக்கு தெரியாத சாமியெல்லாம் சொல்லாதீங்க, யோசித்து பாருங்க. அப்படியே இல்லாட்டா கூட நான் சொல்வதை மட்டும் கொஞ்சம் கவனமா கேட்டீங்கன்னா போதும். பச்சை வாழி அம்மன் என்று சொல்வார்கள். தென் திருமுல்லை வாயில் தென் திருமுல்லை வாயில் இருக்கக்கூடிய பச்சையம்மன் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கெல்லாம் ஒரு குல தேவதா. சப்த முனிகளும் அவருடைய தவத்திற்காக இடையே வந்தது. சப் அதாவது பச்சையம்மா வேற யாரும் இல்லைங்க, என் தாய் மதுரை மீனாட்சியே பச்சையம்மா. தாயினால் ஏற்பட்ட சாபத்தை தீர்க்கின்ற ஒரு சக்தி இந்த பச்சையம்மனுக்கு உண்டு. என்னை பொறுத்தவரை விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரே ஒரு முறை இந்த தென் திருமுல்லை வாயில் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இந்த பச்சையம்மன் ஆலயம் சென்று சப்த முனிகளையும் வணங்கி அந்த பச்சையம்மனை அந்த மாலை ஆறுல இருந்து எட்டு மணிக்குள்ள அந்த பள்ளியறை பூஜையில சென்று நின்று ஒரு பச்சை புடவை ஒரு பச்சை ஜாக்கெட் வாங்கி கொடுத்து வழிபடுவீர்களானால் உங்க வாழ்க்கையில இனி எத்தனையோ துன்பங்களையும் துயரங்களையும் வேதனைகளையும் அவமானங்களையும் சந்தித்து வந்தாலும் கூட அது மாறும். எப்ப மாறும்? இந்த பரிகாரம் எப்ப செய்யலைன்னா அந்த நாற்பது நாட்களுக்குள்ள. எப்ப நாற்பது நாற்பதுக்குள்ள இந்த அதாவது மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி நடைபெற்ற இந்த நாற்பது நாட்களுக்குள்ள ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை சென்று தென் திருமுல்லை வாயில் இருக்கக்கூடிய பச்சையம்மனை வழிபடுவது விருச்சிக ராசிக்கு சிறப்பு. வேற எதுவும் நான் சொல்ல விரும்பல. காரணம் என்ன? இந்த ஒரே ஒரு எளிய பரிகாரம் செல்லுங்க. ஆயிரம் பரிகாரம் செய்து விட்டேன் என்று சொன்னாலும் கூட, அதாவதுங்க சரியான சாவி இருந்தால் மட்டும்தான் அந்த கதவை திறக்க முடியும். ஒரு நல்ல ஒரு குரு, ஒரு நல்ல ஒரு வழிகாட்டி இருந்தாலும் மட்டுமே கர்மாவை வெல்ல முடியும். செய்து பாருங்கள், இழந்ததை திரும்ப பெறுவீர்கள். எந்த பிரச்சனை, மண்ணோ பெண்ணோ பொண்ணோ, ஆயிரம் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட அத்தனை பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சந்தர்ப்பம். இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியுமானால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சுக துக்கங்களிலிருந்து விடுதலை பெறுவதோடு, தாயின் சாபத்திலிருந்து விடுதலை பெறுவதோடு நிம்மதியான ஒரு வாழ்வு, பிரிந்த கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, மனைவி கணவனாக இருந்தாலும் சரி, ஒன்று சேர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். எதை இழந்தாலும் திரும்ப பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த நாற்பது நாட்கள். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு அதீதமான சக்தி. அந்த ஆலயம் சென்று சனி பகவானுக்கு ஒரு நல்லெண்ணெய் அபிஷேகம், அங்கு கிடைக்கின்ற நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்வீர்களானால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு ஒரு அருமையான ஒரு நல்ல வாய்ப்பை தருகிறது.